Hi friends, welcome to Yashikar. ரொம்ப ஆர்வமாக நம்ம ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு நாள் வரப்போகுது. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட சுவாமி, அதாவது இப்போ கரண்ட்டாக விஜய் டிவியில் விஜய் அப்படிங்கிற கேரக்டர் நம்ம மகாநதியில் பண்ணிகிட்ருக்காரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்ருக்காரு. அவர் வந்து சூர்யா அப்படின்ற கேரக்டர் வந்து கேவி நடிச்சிட்டு இருந்தார் காற்றுக்கென வேலி அப்படிங்கிற சீரியலில். அது நடிச்சிட்டு இருந்தப்பவே இன்னொரு சீரியலும் பண்ணிட்டு இருந்தார், மிதுன ராசி அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு சீரியலும் மெயின்டைன் பண்ணிட்டு அவர் ஒரு மூவியும் பண்ணிட்டு இருந்தார், கம்ரூட் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே கேட்டது என்னென்னா, அவரோட மூவி வந்து முடிஞ்சிருச்சு, ஆனால் எப்போ வந்து ரிலீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கான ஒரு சின்ன ஒரு தொடக்கம் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, நம்மளோட சுவாமியோட அந்த மூவி இருக்கு இல்லையா, அந்த மூவியோட ட்ரை
இன்றைக்கி ஈவினிங் லுல்லு மாலில் இந்த கம்ரூட்டோட மூவியோட ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு நம்ம சுவாமி ப்ரோவும் போய் கலந்துக்கிட்டாரு. அதோட ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆச்சு இன்னைக்கு. ட்ரைலர் பார்த்தேங்க, செம்ம மாசு, செம்ம கிளாஸு, பயங்கரமாக இருந்துச்சு. உண்மையிலேயே அந்த மூவி ஷூட் பண்ணும்போது நிறைய அடி வாங்கியிருப்பாங்க. என்னென்னா காட்டில் எல்லாம் பண்ணியிருக்காங்க அந்த மூவியை. இது பயங்கரமான ஒரு த்ரில்லர் மூவி, ஆக்ஷனும் இருக்குது, அதே மாதிரி காதலும் இருக்குது. எல்லாம் கலந்த கலவையாக இந்த மூவி வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த மூவி நம்ம சுவாமியோட வெள்ளித்திரை தொடக்கம் அப்படின்னு சொல்லணும். உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என்னென்னா ஒரு த்ரில்லர் மூவி, அதுவும் தமிழில் வரப்போகுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது நம்ம சுவாமியோட அந்த ட்ரைலரே.
நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த மூவி அஞ்சு லாங்குவேஜஸில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. கன்னடா, இங்கிலீஷ், ஹிந்தி, தெலுங்கு, தமிழ், அஞ்சு லாங்குவேஜஸில் நம்ம தமிழ்லேயும் ரிலீஸ் ஆகுது. அதுதான் கூடுதலான ஒரு சந்தோஷம். ரசிகர்கள் எல்லாருமே தமிழ் ஆடியன்ஸ், நம்ம இந்த சுவாமிக்கு நிறைய பேர் இருக்காங்க, தமிழில் வந்து போய் பார்ப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நம்ம சுவாமியோட இந்த மூவி ட்ரைலரே நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும். அவரோட இந்த மூவியும் நல்ல ஹிட் ஆகி அப்கமிங் நிறைய பட வாய்ப்புகள் அவருக்கு வரணும் அப்படின்னு சொல்லி என்னோட வாழ்த்தை வந்து சொல்லிக்கிறேன்.